பாண்டு தனக்கு புத்திர பாக்கியம் இல்லையே என்று நினைத்து மனம் வருந்திய போது குந்தி துர்வாச முனிவர் விடலை பருவத்தில் தனக்கு கொடுத்த வரத்தை பற்றி சொல்லிய போதே, நான் விளையாட்டாக துர்வாசர் கொடுத்த வரத்தை சூரிய தேவரை அழைக்க பயன்படுத்தி விட்டேன். அதனால் எனக்கு திருமணத்திற்கு முன்பே ஒரு குழந்தையும் பிறந்தது என்று கர்ணனின் பிறப்பை பற்றிய உண்மையையும் பாண்டுவிடம் சொல்லியிருந்தால் பாண்டுவே கர்ணனை தன் தலைமகனாக அங்கீகரித்திருப்பார். 5 மகன்கள் வேண்டும் என்று விரும்பிய பாண்டுவிற்கு 6 மகன்கள் இருந்திருப்பார்கள். இல்லை என்றால் நகுலன் சகாதேவன் என்ற இரட்டையர்களுக்கு பதிலாக ஒரு மகனை கேட்கச் சொல்லியிருப்பார். நகுலன் சகாதேவன் இருவரில் யாராவது ஒருவரது பிறப்பு நடைபெற்றிருக்காது. கர்ணன் அர்ஜுனன் மீது கோபமோ வெறுப்போ கொள்ளாமல் தன் இளைய சகோதரன் மீது மிகவும் அக்கறை காட்டி வாழ்ந்திருப்பான். அர்ஜுனனுடன் அன்பாக பழகியிருப்பான். கர்ணனும் துரோணரின் மாணவனாக இருந்திருப்பான். அர்ஜுனனும் கர்ணனும் அன்பாக ஒன்றாக சேர்ந்தே வில்வித்தையை பயின்றிருப்பார்கள். துரோணரின் மாணவனாக கர்ணனும் குருதட்சணைக்காக பாஞ்சாலத்தின் மீது பாண்டவர்களுடனும் கௌரவர்களுடனும் சேர்ந்து யுத்தம் செய்திருப்பான். துருபதன் அர்ஜுனனை மருமகனாக்க விரும்பியதற்கு பதிலாக கர்ணனை தன் மருமகனாக்க விரும்பியிருக்கலாம். அர்ஜுனன் கர்ணன் இருவருமே ஒன்றாக சேர்ந்து திரௌபதியின் சுயம்வரத்தில் கலந்திருக்கலாம். திரௌபதி கர்ணனை மகிழ்ச்சியுடன் மணந்திருப்பாள். அகிலத்தில் தலை சிறந்த வில்லாளிகள் இருவருமே தன் மகன்களாக இருந்ததால் தனது மகன்களின் பாதுகாப்பை நினைத்து குந்தி ஒருபோதும் பயந்திருக்க மாட்டாள். தன் தம்பிகளை வழிநடத்தும் பொறுப்பை குந்தி யுதிஷ்டிரனுக்கு கொடுக்காமல் கர்ணனுக்கு கொடுத்திருப்பாள். பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இவர்களுடன் சேர்ந்து யுதிஷ்டிரனும் கர்ணனுக்கு கீழ்ப்பணிந்து வாழ்ந்திருப்பான். திருதராஷ்டிரருக்கு அடுத்ததாக கர்ணன் தான் அஸ்தினாபுரத்தின் அடுத்த மன்னனாக போகிறவன் என்று அறிவித்து கர்ணனுக்கு இளவரசனாக பட்டாபிஷேகம் செய்திருப்பார்கள். பீமன் மல்யுத்த பயிற்சியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டும் தவறு செய்பவர்களை தண்டிப்பதிலும் தன் கவனத்தை செலுத்தியிருப்பான். அர்ஜுனன் துவாரகாவிற்கு சென்று தனது பெரும்பாலான நேரங்களை கிருஷ்ண பகவானுடன் செலவழித்திருப்பான். அஸ்தினாபுரத்தின் இராணுவத்தை பராமரித்திருப்பான். கர்ணனும் சிறந்த வீரன் என்பதால் பல ராஜ்யங்களுடன் யுத்தம் செய்து வெற்றியடைந்து அஸ்தினாபுரத்தின் எல்லையை விரிவுபடுத்தியிருப்பான். இரட்டை சகோதரர்களான நகுலனும் சகாதேவனும் தங்கள் வாழ்க்கையை தங்களது விதிமுறைகளுக்கு ஏற்றாற்போல் வாழ்ந்திருப்பார்கள். திருதராஷ்டிரருக்கு சிறந்த மந்திரியாக விதுரர் இருந்தது போல் யுதிஷ்டிரன் கர்ணனுக்கு நல்ல மந்திரியாக இருந்து பல நல்ல ஆலோசனைகளை கொடுத்திருப்பான். துரியோதனனுக்கும் கர்ணனுக்கும் இடையில் சிறந்த நட்பு என்ற ஒரு உறவு ஏற்பட்டிருக்காது. துரியோதனன் பாண்டவர்களுடன் சேர்ந்து கர்ணனையும் வெறுத்திருப்பான். கர்ணனை எதிர்க்கும் துணிச்சல் துரியோதனனுக்கு வந்திருக்காது.
கர்ணன் யுதிஷ்டிரனைப் போல் சத்திரிய தர்மத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றாமல் இருப்பான். அதனால் பகடையாட்டத்தில் கர்ணன் சமயோஜிதமாக செயல்பட்டிருப்பான். கர்ணனின் சமயோஜிதமான செயல்பாட்டினால் பாண்டவர்கள் அடிமைகளாகி இருக்க மாட்டார்கள். திரௌபதியும் மானபங்கப்படுத்தப்பட்டிருக்க மாட்டாள். பாண்டவர்களுக்கு வனவாசமும் கிடைத்திருக்காது. பூமியின் பாரத்தை குறைப்பது என்ற கிருஷ்ணரின் அவதாரத்தின் நோக்கம் நிறைவேறாமல் போயிருக்கும். ஏனென்றால் ஜராசந்தன் கர்ணனின் நண்பன் என்ற காரணத்தினால் பீமன் தன் அண்ணனின் நண்பன் ஜராசந்தனை கொன்றிருக்க மாட்டான். கிம்மிரா, பகாசுரன், ஜடாசுரன் போன்ற காட்டில் வாழும் அரக்கர்களை அழிக்கும் வாய்ப்பும் பீமனுக்கு கிடைத்திருக்காது. அரக்கர்களின் ஆட்டம் அதிகமாக இருந்திருக்கும். அது காட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் அரக்கர்களால் அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அர்ஜுனன் தன் வாழ்க்கை முழுவதையும் அஸ்தினாபுர இராணுவ படையின் மேம்பாட்டிலேயே செலவழித்திருப்பான். அதனால் சிவபெருமானை மகிழ்ச்சி அடைய செய்யவும் பல திவ்ய அஸ்திரங்களையும் அடையவும் தன் வாழ்நாள் முழுவதும் அர்ஜுனனுக்கு வாய்ப்பே கிடைத்திருக்காது. குருஷேத்திரம் என்ற யுத்தமும் நடந்திருக்காது. குருஷேத்திர யுத்தத்தில் கொல்லப்பட்ட அரக்கர்கள், அசுரர்கள், ராட்சதர்கள் என அனைவரும் உயிருடன் இருந்திருப்பார்கள். பூமி தாய் அதர்மர்களின் பாரம் தாங்காமல் தவித்திருப்பாள். எல்லாவற்றிற்கும் மேலாக அர்ஜுனன் வாயிலாக மனிதர் குலத்திற்கு கிருஷ்ண பகவான் அளித்த பகவத்கீதை என்ற உன்னதமான கீதாச்சாரமும் நமக்கு கிடைத்திருக்காது. பாண்டவர்கள் கௌரவர்கள் வாழ்க்கையை வைத்து மக்களுக்கு பாடமாக அமைந்த மகாபாரத காவியம் ஒரு சாதாரண கதையை போல் அமைந்திருக்கும். மக்கள் இதயங்களை கவர்ந்த சிறந்த மகாபாரத காவியம் கர்ணன் பாண்டுவின் மகனாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தால் பலரது கவனங்களை கூட ஈர்த்திருக்காது. கீதாச்சாரம் இல்லாத ஒரு மகாபாரதத்தை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.